மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். Madurai Diary YouTube channel ஒரு புதிய சரித்திரம், எல்லோருக்கும் பிடித்த நம்பிக்கை, எப்படி வாழ வேண்டும் என்று வெற்றியாளர்கள் தந்த மந்திரம், இத்தனையும் கொண்டு இன்று வெற்றி நமதே என்ற மந்திர சொல்லோடு தொடர்ந்து பதினேழு லட்சம் வாசகர்களை பெற்று எல்லாராலும் பாராட்டு பெற்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு மாமனிதர், பல துறை வல்லுனர், தான் செய்த செயல்கள் சாதனைகள் எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக உலகமெங்கும் அறிந்த நல்லவர், ஊர் போற்றும் உண்மையாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர், ஒரு திரைக்கதையை எப்படி தர வேண்டும் என்பதை தந்து மகிழ்பவர். எதிர்காலத்திலே தன்னுடைய படம் வெற்றி படமாக வருவதற்கு கலைக்களம் அமைத்து பல்வேறு இயக்குநர்களை சந்தித்து மகிழ்ந்து கொண்டிருப்பவர். எங்களுக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளர், ஒரு மிகச்சிறந்த விமர்சகர், அனைவருடைய உள்ளங்களிலும் நிறைந்த நம்பிக்கை நாயகர், எல்லோரும் பெருமையோடு அழைக்கும் திருவாளர் விஜயா கண்ணன் அவர்கள்தான் இந்த வாரத்திலே நம்ம இடையே வருகின்றிருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர், விருந்தினர். வாருங்கள் Madurai Diary நேயர்களே, பாருங்கள். நம்முடைய பெருமைக்குரிய திருவாளர் விஜயா கண்ணன் அவர்களை வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். வருக வருக.
வணக்கம் புலவர் அவர்களே. புலவர் என்று சொன்னாலே இனிமை.
இனிமை.
நீ என்னென்ன செய்தாலும் புதுமை, நீ என்னென்ன சொன்னாலும் இனிமை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓ, நீங்க எங்களுக்கு இளமை.
ஏன்னா ஆமா, வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் வாங்குற மாதிரி உங்க வாயால் நான் வாங்குறது ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன்.
இறைவா. ஆமா, Madurai Diary
முதலில் Madurai Diary மோகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை தந்த நல்ல சகோதரர். அவர் ஏற்கனவே என்னை திரையுலக புத்தக வெளியீட்டு விழாவில் கௌரவப்படுத்திய பெருமை பெற்றவர், நல்ல மனிதர். அவருடைய சேவை தொடர வேண்டும். நிச்சயமாக அவருடைய Madurai Diary புகழ் உலகமெங்கும் ஓங்க வேண்டும் என்று ஆண்டவன் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன்.
ஒரு உலகெங்கும் மீனாட்சி சிவாய்.
இப்போது ஐயா அவர்கள் என்னை சந்திக்க வந்ததை ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஆமா, ரொம்ப பெருமையா இருக்கு திருவாளர் விஜயா கண்ணன் அவர்களே. இந்த விஜயான்ற பேர் யாருடைய பேருன்னு எங்களுக்கு தெரியும். உங்களுடைய துணைவியார்.
துணைவியார் பேர்
ஒரு இல்லத்தரசியோட பேரை தன்னோட சேர்த்துக்கிட்டு திரு விஜயா கண்ணன் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சார். மனைவி தான் வெற்றிக்கு மந்திரம், மனைவி சொல்தான் வாழ்விலே வெற்றி.
நிச்சயமா தினம்.
இப்படி வாழ்ந்தவர்கள் பலர். அதுல திருவாளர் விஜயா கண்ணன் அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையில பல பேரை சந்திச்சிருக்காங்க. பலருடைய அந்த செய்திகளை உலகத்துக்கு கொண்டு சென்று அவங்களுடைய வியத்தகு விந்தைகளை, சாதனைகளை, வெற்றியை இந்த மண்ணுக்கு தந்திருக்கீங்க. அப்படி நீங்க சந்திச்ச அந்த வெற்றியாளர்கள் யார் என்று நாங்கள் கேட்க காத்திருக்கிறோம். Madurai Diary உங்களை வாழ்த்தி வரவேற்கிறது. இதோ நம்முடைய நமது திருவாளர் விஜயா கண்ணன் அவர்கள் தன்னுடைய பத்திரிகை துறையினுடைய சிறப்பினை உங்களுக்கு எடுத்து சொல்ல காத்திருக்கிறார். எங்க சொல்லுங்க.
மிக்க நன்றி.
வணக்கம்.
அருமையான ஒரு வாய்ப்பு தந்திருக்கீங்க.
ஆமா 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 ஏ ஏ
என் மனசுல உள்ளதுன்னா வெளிப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பு. முதற்கண் எனக்கு என்னை இந்த பூமிக்கு தந்த என் தாய் தந்தை டாக்டர் தியாகி திருமண ரங்கநாத் ஜோசியர் அவர்களுக்கும்
ஆமா ஆமா தினமணி அப்படின்னா அந்த பத்திரிகையில அவருடைய இது வருது, எப்ப வரும் ஆரமான அது வரணும் அப்படின்னு காத்திருந்தாங்க.
தினப்பலன் வாரபலன் ஞாயிறு சுடர்ல காத்துட்டு இருப்பாங்க மக்கள்.
ஞாயிறு சுடர்
கூட்டம் கூட்டம் கூட்டமா நின்று வாங்குவாங்க ஞாயிறு சுடர்.
அவருமா வாங்கி அவருடைய அந்த இது உண்மை பலிக்கும்.
ஆமா,
அதாவது யா அப்பா மாதிரி அந்த சொல்ல யாரும் சொல்ல முடியாது.
நிச்சயமா
அது தினமணி நாளிதழுக்கு அன்னைக்கு ஒரு உச்சம் உயரத்தை தந்தாரு.
நிச்சயமா நிச்சயமா.
அப்படியுடைய பிள்ளை நீங்க அவர்.
ஆமா, மூத்த புதல்வன் என்னுடைய இரண்டாவது தம்பி இருக்காரு.
ஆமா
இப்ப என்னன்னா, முதற்கண் என்னுடைய தாய் தந்தை டாக்டர் தியாகி திருமண ரங்கநாத் ஜோசியர் அவர்களுக்கும், அவர் சுதந்திர போராட்ட வீரர், இந்த நாட்டிற்காகவே தனது கண்ணை வழங்கியவர்.
ஆமா ம் ஆமா
அடியில போலீஸ் அடியில, பிரிட்டிஷ்காரன் போலீஸ் அடியில, காவல்துறை அடியில தன்னுடைய கண்ணை இழந்து, ஒரு கண்ணை இழந்து இந்த நாட்டிற்காக உழைத்தவர்.
அடியில் காவல்துறை. ஆஹ் அதை சொல்லுங்க. இறைவா. ஓ பெருந்தலைவர் ஐயா
காமராஜரோடு பழகியவர், முத்துராமலிங்க தேவர் ஐயாவோடு பழகியவர், அனைத்து தலைவரோடும் பழகியவர், அனைத்து விஐபிகளுக்கும் புரட்சி தலைவர் முதல் அம்மா புரட்சி தலைவர் என்று எல்லா விஐபிகளுக்கும் அப்பா வந்து குடும்ப ஜோசியரா இருந்திருக்காரு.
ஓ முக்கிய பிரமுகரோட அம்மா அம்மா அவங்க அதுக்கு அவர் தான் அவங்க சொன்னாதான் கேட்பாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி பெரிய பெரிய விஐபிகளுக்குன்னா மதுரை இது சென்னையில முருடி சிலாஜில தங்குவாரு.
ஆஹா ஆமா ஆமா
அங்க வராத திரை நட்சத்திரங்களும் கிடையாது, பிரபலங்களும் கிடையாது, அரசியல்வாதிகளும் கிடையாது.
ஆ அடே ஓ அடேப்பா.
ஆனால் எங்க அப்பா ரொம்ப எளிமையா கதராடை தான்.
ஆ கதர் ஆடை தான் அணிந்திருந்தாங்க, கதர் வேட்டி தான்.
அவர் வந்து ரெண்டு ஆமா நிச்சயமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல எங்க அப்பா காணமானாரு.
ஆ ஓ
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருபது வருடம் கழிச்சு எங்க என்னுடைய தாயார் இறந்து போனாங்க, காலமானாங்க.
ஓ
ஆனா அந்த தெய்வ சக்தி நிறைந்த அந்த என் தாய் தந்தை தான் இப்ப என்னை வழிவெடுத்து இருக்காங்க.
அவங்கெல்லாம் இரு தாய் தாயும் தந்தையும் தான் தெய்வம் தான்.
ஆமா, அது போல என்னுடைய
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
நிச்சயமா நிச்சயமா அதுதானே முக்கியம். அது போல என்னுடைய துணைவியார், என்னுடைய ரெண்டு பெண்கள், ரெண்டு மாப்பிள்ளைகள், ரெண்டு பேத்திகள் எல்லாரும் எனக்கு இப்போ நல்ல ஒரு உறுதுணையா இருக்காங்க. இப்ப நான் பத்திரிகை அனுபவங்களை சொல்றேன்.
அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ஆமா, பத்திரிகை அனுபவம் என்ன எங்களுக்கு தெரியணும்.
ஐம்பது ஆண்டுகளா நான் எழுதிட்டு இருக்கேன் சார்.
ஐம்பது வருடமா
ஐம்பது வருடம். பதினஞ்சு வயசுல எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
பொன் விழா, எழுத்து துறையிலே பொன் விழா கண்ட திருவா விஜயா கண்ணன் அவர்கள்.
ஆமா, நிச்சயமா ஐம்பது வருடமா எழுதுறேன்.
சரிங்க.
கிட்டத்தட்ட இருபது வயசுல இருந்து எழுத ஆரம்பிச்சவன் இப்ப எழுபது வயசு ஆகுது எனக்கு.
ஆமா, ஆ
எல்லாரையும் எடுத்திருக்கேன். நான் பேட்டி எடுக்காத பிரபலங்களே கிடையாது.
எல்லாம் எல்லாம் எல்லாரையும் சந்திச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, புரட்சி தலைவர் முதல் புற நடிகர் திலகம் முதல் எல்லாரையும் பேட்டி எடுத்து பொம்மை பத்திரிகைகளை வெளியிட்ட பெருமை உள்ளவன் நான்.
ஆ திரை உங்களுக்கு உங்களுக்கு சந்திச்ச அந்த முக்கிய மாணவங்களை சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஆச்சரியம் எடுத்துருக்கு.
ஆமா, எல்லாரையும் நான் எடுத்திருக்கேன். எ- எல்லாம் நான் எடுக்காத நடிகர்களே கிடையாது, நடிகர்களே இல்லை.
கிடையாதா?
எல்லா நடிகர் நடிகைகளையும் எடுத்திருக்கேன்.
நடிகர் நடிகைகளே கிடையாது. ஆ
அதை விட பெண்கள் பத்திரிகையில ஒரு பெரிய நாயகனா திகழ்ந்தேன்.
பெண், அது பெண்கள் பத்திரிகை, அனைத்து பத்திரிகை
எல்லா பெண்கள் பத்திரிகைகளையும். ஆமா, அனைத்து மங் அந்த காலத்து மங்கை, மங்கையர் மலர், சுமங்கலியில இருந்து இப்ப குங்குமம் தோழி வரை, குங்குமம் சிநேகிதி எல்லாத்துலயும் எழுதியிருக்கேன்.
இன்னைக்கு கண்டிப்பா எல்லாம் இன்னும் இன்னும் எழுதிட்டு இருக்கீங்க.
அது தொடர்ந்து எழுதுறேன். அது போல தினத்தந்தி தேவதையில அட்டப்பட பேட்டிகள் நிறைய எழுதியிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, நிறைய பேட்டிகள், கிட்டத்தட்ட பல ஆயிரம் பேட்டிகளை எழுதின சாதனைன்னு நான் சொல்லிக்கலாம்.
அடேப்பா, பல பல ஆண்டுகள் ஆயிரத்தை வென்றவர் நீங்கள்.
அடக்கத்தோட தான் சொல்றேன், திமிரோட
ஆயிர ஆயிரத்தில் ஒருவர். அதுல எழுத்தாளர்ல ஆயிரம் பேட்டிக்கு மேல.
ஆமா ஆமா, ஆணவத்தோட சொல்லல, அடக்கத்தோட சொல்லிக்கிறேன்.
அது அல்ல இல்ல இல்ல ரொம்ப பெருமை.
ஏன்னா ஒரே ஆனந்தவுடன் குமுதத்துல ஒரே நேரத்துல அட்டப்படம் எழுதின ஒரே தகுதி உள்ள நிருபர் நான் தான்.
ஆனந்த உடன்லயும் வருது உங்க பேட்டி, குமுதத்திலையும் ரெண்டுலயும் அட்டப்படம்.
ஆமா, குமு குமுதத்திலையும் அட்டப்பட பேட்டி. எ- எ- எந்த நிருபரால் பண்ண முடியுமா அந்த சாதனையை?
நீங்க அட்டப்படம் இல்லையா பலருக்கு அவங்க மனசுல பதிந்த படம்.
நான் ஆனால் இத்தனை பல ஆயிரம் பேட்டிகள் எழுதியிருக்கிறேன், இப்போதும் எழுதி கொண்டிருக்கிறேன். இப்போது நான் முக்கியமா ஒருத்தவருக்கு நன்றி சொல்லணும்.
சொல்லுங்க.
ஓம் சரவணபவ பத்திரிகை ஆசிரியருக்கு சரவண பெருமாள் அவர்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்திருக்கார்.
பத்திரி திரு, ஆமா, திரு சரவண பெருமாள் டேப்பா, ஓம் சரவண பவ
அப்ப எனக்கு நல்ல ஓம் சரவணபவ நக்கீரன் அஹ், கோபால் சாருடைய பத்திரிகை பக்தி மாத இதழ்.
கோபால் ஐயாவோட, ஆமா, அண்ணே, எங்க அண்ணே அண்ணே அவர் இந்த முறுக்கு மீசைக்கு சொந்தக்காரரு, அருப்புக்கோட்டை மண்ணுக்குரியவர்.
ஆமா ஆஹ். ஆமா,
இன்னைக்கு நாங்க ஆமா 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 அவரு ஆமா ஆ சரி, ஆமா,
எனக்கு நல்ல என் மீது அன்பு பாசம் கொண்டவர் நக்கீரன் கோபால் சார். எனக்கு நல்ல ஆதரவு. அந்த காலத்திலே சிறுகதை கதிர்லனா என்னுடைய படைப்புகளை வெளியிட்டு இருக்காரு. ஓம் சரவணபவ அந்த காலத்துல இருந்தே எழுதிட்டு இருக்கேன். இப்ப வந்து இப்ப ஆசிரியரா உள்ள சரவண பெருமாள் எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆதரவு தர்றாரு.
தொடர்ந்து நன்றி. சரிங்க.
அவருக்கு நடத்துற யூடியூப்களையும் நான் பேசிட்டு இருக்கேன்.
அவர் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க.
ரெண்டு யூடியூப் சேனல் நடத்துறாரு, அதுலயும் பேசிட்டு இருக்கேன்.
ரெண்டு ரெண்டு அடேப்பா, நீங்க
ரெண்டு அதுலயும் நான் பேசிட்டு இருக்கேன். புரட்சி தலைவரை பத்தி நான் பேசுறேன். எனக்கு நல்ல ஒரு பேர் புகழை வாங்கி கொடுத்துட்டு இருக்கு. அவருக்கு நான் இந்த நல்ல நேரத்தில் நன்றி சொல்றேன்.
வாழ்க வாழ்க, அவர் நல்லா இருக்கணும்.
அது போல நான் இப்போது ஒவ்வொருத்தரா சுருக்கமா சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னா, இப்போது நான் நன்றி சொல்லணும்னா பல பெரிய லிஸ்டே இருக்கு. நான் இதுல யாராவது விட்டிருந்தேன்னா தயவு செய்து மன்னித்து விடுங்கள்.
அதெல்லாம் நீங்க பேசாம முடிஞ்ச வேலை சொல்லிருங்க.
ஆமா, சில பேர் விடுபடலாம், அவர்கள் என்ன கோச்சக்கூடாது.
ஆமா, யாரு? ஆமா, அவரு ஆமா, அத
முதல்ல எனக்கு வந்து இன்றும் என்றும் என்றுமே துணையா இருக்கிறது டாக்டர் ஜமீர் பாஷா. அவர் ப ஆமா, அவர் வந்து திருச்சியில இருக்காரு.
திரு ஜமீர் பாஜா அவர்கள், திருச்சி
ஆமா, டாக்டர் அவர் ஐஎம்ஏ பிரசிடண்டா இருந்தவர், இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் பிரசிடண்டா இருந்தவர்,
அப்படி இந்திய மருத்துவ கழகத்தினுடைய தலைவர்.
தலைவர் மற்றும் ரோட்டரி கிளப் கவர்னரா இருந்து சாதனைகள் பண்ணவர்.
அந்த அப்படி ரோட்டரி சங்கம் தான் முத முத போலியோ இல்லாத உலகத்தை அந்த மண்ணுக்கு தான் இல்லையா?
ஆமா, அவரை மாதிரி ஒரு மா மனிதரை மனிதநேய செம்மலை உலகத்துல பார்க்கவே முடியாது.
மனிதரை பா பார்க்கவே முடியாது. ஓ,
இப்பவும் என்கிட்ட அன்பு காட்டி ஆமா திருச்சியில இருக்காரு அவரு.
திருச்சி அடியே
அவர் வந்து எனக்கு மலைக்கோட்டை மாநகரம்.
மலைக்கோட்டை மாநகரம்ல. ஆ
அவரை வந்து பத்திரிகை பேட்டி, தொலைக்காட்சி பேட்டி எல்லாம் நான் இன்னொன்னு நான் வந்து முதல்ல பத்திரிகைகளை மாத்திரம் முதல்ல சொல்லிடுறேன், தொலைக்காட்சிகளையும் அவருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சொல்லுங்க. முதல்ல பத்திரிகையை சொல்லி முடிச்சிடும்.
ஆமா, பத்திரிகைகள்ல எனக்கு என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம்னா, இன்னும் எனக்கு அக்ரிடேஷன் கார்டு ஐம்பது வருடமா எழுதுறேன், அப்ளிகேஷன் அப்ளை பண்ணேன் கவர்மெண்ட்ல, இன்னும் எனக்கு வந்து அதை ரிஜெக்ட் பண்ணி அனுப்புறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ
காரணம் ஃப்ரீலான்ஸ் ரிப்போர்ட்டருக்கு இது பென்ஷன் இல்லைங்கிறாங்க.
ஓ
அறுபது வயசுலேருந்தே பென்ஷன் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஆக்சுவலா அக்ரிடேஷன் கார்டும் கொடுக்கல, பென்ஷனும் கொடுக்கல.
ஆமா.
இதை பத்தி நான் வந்து சுதந்திர போராட்ட தியாகி உங்களுக்கு தெரியும் இல்லையா, லட்சுமிகாந்தன் பாரதி.
ஏ ஆமா, அப்பா பாரதி ஐயா டாக்டர் அவர் ஐயா, நம்ம ஆட்சி தலைவர் ஆட்சி தலைவராக இருந்து பெருமை சேர்த்த பெருமை ஐயா.
அவர் அவர் லட்சுமிகாந்தன் பாரதி ஆட்சி தலைவர். ம்
ஆ அவரு ஆமா.
அவர் அவர் வந்து நூறு வயசு ஆகுது. அவர் இப்ப என்ன சொன்னார்னா, உங்க அப்பா சுதந்திர போராட்ட தியாகி, நீங்களும் வந்து நான் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை பத்தி நான் எழுதியிருக்கேன்.
ஆ ஆமா, அவருடைய
நான் வந்து அரசியலோ கான்ட்ரவர்சியலோ எழுதுறதே கிடையாது.
எல்லா எல்லாரும் எழுதிருக்கீங்க. ஏங்க எல்லாம்
நான் தாழ்த்தப்பட்ட மக்கள் நல்ல ஒரு இந்த சமுதாயத்திற்கு பயன்படும் பேட்டிகளை மட்டும்தான் பல ஆயிரம் பேட்டிகள் எழுதியிருக்கேன்.
வெற்றியாளர்களை மட்டுமே நீங்க வெளியே கொண்டு வந்து
சுதந்திர போரா கண்ணை இழந்த சுதந்திர போராட்ட தியாகியின் மகன் என்பதற்காகவும் இந்த சமுதாயத்திற்கு பயன்படும் கருத்துக்களை தெரிவித்த பல ஆயிரம் பேட்டிகளை எழுதியவன் என்ற நிருபர் என்பதற்காகவும் எனக்கு அக்ரிடேஷன் கார்டும் பென்ஷனும் வாங்கி தரேன்னு உறுதியாக நம்ம நூறு வயது லட்சுமிகாந்தன் பாரதி சார் சொல்லியிருக்கார்.
ம் ஐயா சொல்லியிருக்காங்க. ஐயா தமிழக முதலமைச்சர் ஐயா இருக்காங்களே ஐயா, நல்ல
நமது மாண்புமிகு ஆமா தளபதி ஐயா அவர்களிடம் சொல்லி, ஸ்டாலின் சார்கிட்ட சொல்லி, அதான் உங்க ஆசீர்வாதம்.
அது உறுதியா நடக்கும் ஐயா. இந்த செய்தி ஒரு காரணம் என்னன்னா, இப்ப தளபதி அவர்கள் நிறைய நம்ம மண்ணுக்கு முதலமைச்சரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் செஞ்சிட்டு இருக்காங்க.
ம் நிச்சயமா கரெக்ட்.
உங்க இது மட்டும் முறையா அவர் கவனத்துக்கு போனா விரைவில் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஆமா நிச்சயமா. ரொம்ப நன்றி. அது வரணும்.
அது அது அதுக்கு Madurai Diary கண்டிப்பா உறுதுணையாக இருக்கும்.
ரொம்ப நான் மதுரை டைரிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமா
முக்கியமாக திண்டுக்கல் ஐ லியோனிக்கு நான் இருபத்தி ஏழு வாரம் குங்குமம் வார இதழில் திண்ணை கச்சேரி பண்ணி கொடுத்தேன்.
ஆமா, பார்த்தேன், படிச்சேன்.
அவரும் ரொம்ப என் மேல அன்பு உள்ளவர்.
அது எங்க அவனை நீங்க எழுதின அந்த பேட்டியை தினம் வாரந்தோறும் படிச்சுட்டு தான் வைப்போம் குங்குமத்துல.
ஆமா,
அது போக இன்னைக்கு வந்து புத்தகத்தை எளிமைப்படுத்தி பிள்ளைகள்லாம் வாசிக்கணும் அப்படின்னு நேசிக்கணும் அப்படின்னு பள்ளி கல்வித்துறையில மிகப்பெரிய செயலை செய்யறாரு திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களை.
ரொம்ப நன்றி. அது மாதிரி ஒரு வள்ளுவனுக்கு வாசிக்கு போல திண்டுக்கல் லியோனிக்கு அவருடைய துணைவியார் அமுதா இருக்காங்க.
அடுத்து வல்லவர். ஆமா,
அந்த சகோதரியை ரொம்ப பாராட்டணும்.
அமுதா அம்மா, ஆமா, திருமதி அமுதா லியோனி அவர்கள் அவங்க.
அவங்களும் ரொம்ப கெட்டிக்காரங்க.
ஆமா ஆமா ஆமா, ம்
அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறதையும் பாராட்டணும். அவரும் சொல்லியிருக்காரு, நம்ம லியோனி சாரும் எனக்கு நிச்சயம் நான் முதல்வர்கிட்ட சொல்லி உங்களுக்கு பென்ஷனுக்கு ஏற்பாடு பண்றேன்னு இருக்காரு. அதை நம்பி இருக்கேன். அதுபோல அது வெளியீட்டு விழா வெளியிட்டு முதல்வரே உங்களுக்கு பொன்னாடை பொத்த வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
எவ்வளவு பெரிய பாக்கியம் அது.
என்னைக்கு முதல்வர் நீங்க வந்து பெறீங்களோ அன்னைக்கு நீங்க அந்த அட்டையோடையும் உங்களுக்கு பென்ஷனும் அது ஊக்கத்தொகையும் வந்துருங்க.
ஆமா, ரொம்ப அருமையா சொல்றீங்க.
அதுக்கு நம்பிக்கை ஆமா, அன்னை மீனாட்சி சுந்தரேச பெருமாள்.
உங்க வாக்கு பலிக்கட்டும். ஆமா ஆமா. அது போல ஞானசம்பந்தன் சார் அருமையான ஒரு அறிஞர், பேரறிஞர்.
ஆமா, திரு ஐயா பேரா பேராசிரியர் கு ஞான சம்பந்தன் தொடர் புகழ்.
ஆமா, யூடியூப் சேனல் சொன்னு இன்னொன்று உலகமெங்கும் அவர் புகழ் பெற்றிருக்காருன்னா அருமையா பேசியிருக்காரு. அவருக்கு தெரியாத சப்ஜெக்டே கிடையாதா?
அது அதான்
மாமேதை, மாமேதை அவர். அவரை நம்ம ரொம்ப எனக்கு அவ்வளவு சப்போர்ட்டிங்.
அல்ல, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. என்ன ஆமா, பாத்து நம்ம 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 ரெண்டு பேரும் போய் ஐயா பார்த்தா, ஐயா அதை வந்து இன்னைக்கு அந்த படம் நான் நினைவுல வச்சிருக்கேன்.
என்னுடைய திரைக்கதை நூல் விடிவு காலம், சிவாசீலா, தொழிலாளர் தோழர், நீங்க தான் வந்து வெளியிட்டீங்க. ஆமா, ம்.
அந்த படம் என்கிட்ட இருக்கு.
அது மாதிரி அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
அவருடைய முதல் படம். ஆமா
நானும் உங்க உங்க கதையில நடிக்கணும், புலவரும் நடிக்கணும்னு இருக்காரு.
ஆமா, நடிக்கணும்.
அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்.
அது ஒரு அவர் ராசியானவருங்க.
ஆமா, நிச்சயமா.
இப்ப திரும்ப இன்னும்
அதனாலதான் அவர் வந்து எனக்கு இப்ப வெளியிட்டதுனால இந்த மூணு கதையுமே படமா வரும்.
பண்ண வரப்போகுது.
இப்ப நான் வந்து தியாகராஜன் சார் இருக்கார் இல்லையா, அவருடைய சன் பிரசாந்தையும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா தெரியும். அவர் மம் மம்பட்டியான் மம்பட்டியான் மலையூர் மம்பட்டியான் படம் அவங்க படம் தானே?
அந்தகன் நல்லா ஓடி இருக்கிறதுனால அந்த முயற்சியை பண்றேன். ஆஹ் அது அவரே தான், மலையாள முடியும் தான். அப்ப இப்ப மதுரையில நம்பின்னு சொல்லி காந்திக்காரர் வச்சிருந்தவர், அவருடைய பையன் நம்பி இது கார்த்திக்னு பேரு, கார்த்திக்னு பேரு, மதுரையில இருக்கார் கார்த்திக்.
ஆமா, மதுரையில. ஓ சரி சரி.
அவர் எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வாய்ப்பு வரும்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமா
அது போல சூரி சாரும் இப்ப நல்ல கதையில வந்தா எடுத்துக்கிறேன்னு இருக்காரு.
ஐயா,
இன்னொன்னு வந்து சினிமா வந்து நான் வந்து கதையை மாத்திரம் கொடுக்க தயார். இப்போ உள்ள இளைஞர்கள் அதை கதை வசனம் டைரக்ஷன் பண்ணாங்கன்னா எங்கேயோ போயிடும். அது மாதிரி நான் பாடல்களும் எழுதி வச்சு எழுதி வச்சிருக்கேன். ஒரு உதாரணமா ஒரு ரெண்டே ரெண்டு பாடல் சின்ன வரிகளை சொல்றேன்.
ஆமா சொல்லுவாங்க. நல்லா நல்லா பாருங்க.
மதுரைக்கு பக்கத்துல திண்டுக்கல், என் மனசுக்கு பக்கத்துல வந்து நில்லு, தஞ்சாவூர் பக்கத்துல வல்லம், நீ தாண்டி எனக்கு இனிங்க வெள்ளம், மதுரைக்கு பக்கத்துல திண்டுக்கல் அப்படிங்கிற பாட்டு ஹிட் ஆகும்.
அப்படியா? நல்லு ஆ பக்கத்துல திண்டுக்கல் அப்படி நல்லா இருக்கியா?
ஒவ்வொரு ஊரா வரும்.
பரவாயில்ல.
சென்னைக்கு பக்கத்துல செங்கல்பட்டு, செதுக்கிய அழகு சில சில நீ தான் சிட்டு அப்படின்னா வரும்.
பட்டு சிட்டு நல்லா இருக்கியா?
அருமையா பாடல்கள். அது மாதிரி
நான் இந்த மாதிரி ஊரு சொல்லி பாட்டு பாடுறது ரொம்ப நாளாச்சு.
ஆமா இந்த பாட்டு ஹிட் ஆகும். ஏன்னா இது வந்து நம்ம இசையமைப்பாளர் தேவாட்ட பாடி அவர் ஓகே பண்ணுவார், பண்ணுவோன்னு சொன்னவர்.
ஆமா, அப்படியேப்பா.
அது மாதிரி பக்தி பாடலாம் எழுதிட்டு இருக்கேன்.
ஆ ஏதோ ஒரு படம், இன்னொரு பாட்டு, ஏதோ என்னமோ ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு சொல்லணும் நீ.
என் இன்னொன்று முக்கியமான இந்த நேரத்துல எனக்கு இன்னொன்னு பாட்டு, பூரி மசாலா பூரி மசாலா புரிச்சு நிக்கிறா லீலா அப்படின்னு ஒரு பாட்டு, அதுவும் ஹிட் ஆகும்.
ஓ
அது மாதிரி
ஐயா அப்படியா நிக்கிறாங்க? ரொம்ப நல்லா இருக்கியா? ஏ பூரி பூரி மசாலா, ஏ தம்பி, ஏ நல்லா இருக்கியா?
அது ஆமா
மோகன் ஐயா, ஏ ஏ ஏ ஏ ஏ
அது மாதிரி செல்ல கிளியே தூங்கம்மா உன் சின்ன இமையை மூடம்மா, நல்ல தமிழோசை கேட்கவே நான் தாலாட்டு பாடவா, நான் தாலாட்டு பாடவா பாடவா அப்படின்னு வரும்.
மூடம்மா, ஓ ஆ பாட பாடவா அடுத்து பாடவா வா.
ஆறாரிராரோன்னு அந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி பல பாடல்கள் எழுதி வச்சிருக்கேன். அந்த பாடல்கள் வாய்ப்பு, கதை வாய்ப்பு கொடுத்தா போறோம் எனக்கு.
ஏ தங்க தங்க தங்கச்சி பாட்டை தாலாட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தங்கச்சி, இது தங்கச்சி பாட்டு தானே?
இல்லை, இது வந்து குழந்தைய பாடுறது தான், சின்ன குழந்தைக்கு தாலாட்டு.
இது குழந்தைக்கு தாலாட்டு இந்த காலத்துல.
ஆமா, உங்களுக்கு தெரியாதா புலவர்?
சரி. அப்புறம் ஐயா இருந்தாலும் தாள் அப்படின்னா நாக்கியா, ஆட்டுனா அசைத்தல்.
நிச்சயமா.
இந்த நாக்கை அசைச்சு அந்த காலத்துல பெண்கள் தாலாட்டு பாடுவாங்க.
அது மாதிரி முக்கியமாக நான் ஒருத்தவரை சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நமது ஆர்விஎஸ் கல்லூரி
நம்ம அது கோயம்புத்தூர்ல அந்த உள்ள நுழைஞ்ச உடனே ஆ சித் ஆ
கோயம்புத்தூர்ல சூலூர் கண்ணம்பாளையத்துல ஒரு அவரை ஒரு மகான்னு சொல்லலாம், விவசாயின்னு சொல்லலாம், கல்வியாளர்னு சொல்லலாம், மகத்தான மனிதநேய மாமனிதர் R V S doctor K V Kuppusamy ஐயா அவர்களை நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்வேன்.
ஆமா திருவாளர் ஐயா நன்றி சொல்லுங்க.
ஏன்னா அவரை மாதிரி ஒரு அற்புதமான மனிதநேயம் உள்ளவரை பார்க்கவே முடியாது.
ஆ ஐயா
நாங்கள் கூட்டிட்டு கூட்டு அவர் எப்பவும் குட்டே கொண்டு போய் கொடுப்பேன்.
ஆ
கொடுத்தா அவர் மட்டும் சாப்பிட மாட்டார், உடனே கூப்பிட்டு டிரைவர் முதல் கொண்டு சாப்பிட சொல்வார்.
ஆ அதுக்கு பேர் நல்ல நாள். அந்த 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 பிஸ்கட் தானே சொல்றீங்க, அது நல்ல நாள் Good day.
எப்படி பாருங்க. ஆமா, நல்ல நாள், குட் டே.
நீங்க எல்லாருக்கும் ஒரு கொடுக்கறது குட் டேயா, அதனால பரிசு கொடுக்கறது கூட சிறப்பா இருக்குயா.
ஆமா
ஆ ஆமா,
ஆமா, குட் டே கொடுத்து அவங்க அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. ஐயா வந்து எல்லாரும் கொடுப்பாங்க. அது அது மாதிரி.
எல்லாருக்கும் பிரிச்சு
ஆமா, அது மாதிரி அவருடைய ஹாஸ்பிட்டாலிட்டியை ரொம்ப ரொம்ப மதிக்கணும் ஐயா.
அவரை கூட்டிட்டு வந்து விருந்து விருந்து.
அவர் பாதங்களை தொட்டு வணங்கினா தப்பு இல்லை. அவரை வந்து அவ்வளவு எண்பத்தி நாலு வயசுல இப்பவும் சுறுசுறுப்பா கல்வி பணி, விவசாய பணி, ஆன்மீக பணி, இருபத்தி ஏழு கோயில்கள் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு.
ஐயா ஐயா இறைவா இறைவா ஐயா. ஆமா, நீ மூணு குடமுழுக்கு விழா பண்ணிருக்காரு, இருபத்தி ஏழு கோயில் ஆர்விஎஸ்.
ஆமா, அவருக்கு பத்மபூஷன் பட்டம் மத்திய அரசு தர வேண்டும் என்பதுதான் எங்க அனைவருடைய மக்கள், தமிழக மக்கள் மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள எல்லாருடைய வேண்டுகோளும் அதுதான்.
ஐயா ஐயா
அப்ப பத்ம பத்மபூஷன் பட்டம் தமிழக மத்திய அரசு தர வேண்டும் விரைவிலேயே.
அதாவது இல்ல
அப்புறம் வந்துட்டு நான் சொல்றது அதுதான், எனக்கு வந்து பத்திரிகையில வந்து ஒரு அங்கீகாரம், அக்ரிடேஷன் கார்டும் பென்ஷனும் கிடைக்கணும்.
ஆமா,
லியோனி சார் அந்த நூலை வெளியிட்டு அருமையா நம்ம முதல்வர் வந்து எனக்கு பொன்னாடை போத்தணும்.
ஆ மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
அடுத்தது வந்து அன்புமிகு முதல்வர், சந்தேகம் என்ன, கலைஞருடைய புதல்வர் இல்லையா?
ஆமா, ரொம்ப எவ்வளவு பெரிய பெருமை நமக்கு. ஏ ஐயா, கிடைத்தாத அப்படி ஒரு பேர் கிடைக்காதியா. ஆமா ஆமா ஆமா, அது
தளபதி வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவர், சும்மா எளிதாக கிடைச்ச பதவி அவருக்கு.
அத
எத்தனை ஆண்டு போராட்டம், எத்தனை எதிர்ப்பு மீறி இப்பவும் அந்த எதிர்ப்புகளுக்கு நடுவில் அப்படி நீந்தி வந்துட்டு இருக்காரு ஐயா அவரு.
எல்லாம் பெரிய வெற்றியா அவர் கையால உங்களுக்கு பாராட்டு சொல்லுங்க.
அவர் அது ஒண்ணு. அதே மாதிரி ஐயாவுக்கு நம்ம குப்புசாமி ஐயாவுக்கு பத்மபூஷன் விருது கிடைக்கணும்.
பத்மபூஷன் விருது
அது போல விஜய் சேதுபதி அல்லது பிரசாந்த் நடிகர் பிரசாந்த், சூரி, இவர்கள்லாம் வந்து என்னுடைய ம் திரைப்படம்
தம்பி நடிகர் நடிகர் விஜய் சேதுபதி, நடிகர் நடிகர் பிரசாந்த், நடிகர் சூரி அவர்களெல்லாம் உங்களை சந்திச்சு உங்களை கதையை கேட்கணும். அவங்க
கதையை கேட்டு நிச்சயம் அவங்க ஓகே பண்ணுவாங்க சார். அது நம்பிக்கை எனக்கு உண்டு.
அவங்களுக்கு அனுப்பிச்சு. ஆமா,
அந்த நல்ல காலம் விரைவில் வரட்டும்.
அது நன்றி மிகச்சி.
நன்றி உங்களுக்கு சாரை இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்ததற்கு மதுரை யூடியூப் மோகன் சார் அவர்களுக்கும் அற்புதமான அறிவும் மாற்றலும் அன்பும் பண்பும் திறமையும் மிக்க மனித நேயம் மிக்க பாசம் மிக்க நேசம் மிக்க, அன்று எப்படி இருந்தாரோ இன்றும் அப்படித்தான் இருக்காரு.
ஆமா ஐயா ஐயா இறைவா மீனாட்சி.
புலவருக்கு புலவர் சங்கலிங்கம் சார் அவர்களுக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Madurai Diary YouTube channel சார்பாக இந்த முறை நாம் வெற்றியாளரை கண்டிருக்கிறோம். ஐம்பது ஆண்டு பொன் விழா கண்ட எழுத்தாளர், மிகச்சிறந்த பண்பாளர், எதையுமே எதிர்பாராது இன்னும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திருவாளர் எழுத்தாளர் விஜயா கண்ணன் அவர்களுடைய வெற்றி நாளைய சரித்திரம் சொல்லும் என வாழ்த்தி வெற்றி நமதே என உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திக்கும் அடுத்த வாரம் புதிய நேயரோடு நமது சிறப்பு விருந்தினர் விஜயா கண்ணன் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி மகிழ்வது Madurai Diary YouTube channel நேயர்கள். வாழ்க பல்லாண்டு, வெற்றி நமதே. வணக்கம்.
வெற்றி நமதே, வெற்றி நமதே.
உங்கள் Madurai Diary YouTube சேனலில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில் வெற்றி நமதே என்ற தலைப்பில் சிறந்த சாதனையாளர்களை நேரலை காண நமது தமிழ்ச்செம்மல் நல்லாசிரியர் டாக்டர் புலவர் வை சங்கரலிங்கனார் வருகிறார். இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Plato shirts and dhotis.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.